கிரகணத்தின் போது நம்ம வீட்டில் ஒரு பாரம்பரிய வழக்கம் உண்டு. கிரகணத்தின் போது என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஒரு தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தில் உலக்கையை நிற்க வைப்பாங்க. நிற்க வச்சாங்கன்னா அது முதல்ல நிற்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் அது நிற்கிறதுக்கு. கரெக்டாக பிடிச்சிக்கிச்சின்னா வச்சிங்களேன், கையில் ஒரு ஈர்ப்பு சக்தி வரும், அந்நேரத்துக்கு பிடிச்சிக்கும். அதோடு விடாது, அது பாட்டுக்கு நிற்கும். கரெக்டாக சந்திர கிரகணம் முடிஞ்சதுன்னா தன்னால் அதுவே விழுந்துடும். அந்த மாதிரி ஒரு சக்தி உண்டு. என்னப்பா அது உலக்க தனியாக நிற்க வச்சா நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் நிற்கும். இந்நேரத்துக்கு அதை பிடிச்சி இழுத்தா கூட இழுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதாவது சூரியன் சந்திர கிரகணத்தும் போது இந்த மாதிரி செய்யலாம். சூரியன் தெரியலனா கூட கிரகணம் பிடிக்குதா இல்லையான்னு இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சந்திரன் ஒரு மேகமூட்டமாக இருக்குது, ஒன்றுமே தெரியல, சந்திரகிரகணம் பிடிக்குதா இல்லையா அப்படின்னு தெரியலனா கூட இந்த உலக்கையை நிற்க வச்சோம்னா தன்னால் நிற்கும். இந்த நேரத்தில் சந்திர கிரகணத்தும் போது நம்ம என்ன பண்ணோம், நமக்கு தெரிந்த சில மந்திரங்களை, எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி சொல்லணும்னா அது பலிக்கும். எனக்கு தெரிஞ்சது வந்து சுளுக்கு மந்திரம் தெரியும், வேப்பிலை மந்திரம் தெரியும், குழந்தைங்களுக்கு போடுற வேப்பிலை மந்திரம் தெரியும். அப்புறம் போச்சுன்னா இந்த தேள்கடி மந்திரம், பூச்சிக்கடி மந்திரம், இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து இந்த சந்திர கிரகணத்தும் போதும் சூரிய கிரகணத்தும் போதும் அதை வந்து சூரியனையோ சந்திரனையோ பார்த்துக்கிட்டு சொல்லணும். குளம் இருந்ததுன்னா குளத்துல நின்றுக்கிட்டு கழுத்தளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். நாங்கள் பாட்டி இருக்கும்போது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, செல்லம்மா பாட்டி. அப்போ குளத்துல இட்டு போய் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போல்லாம் யாரும் குளத்துக்கு போக முடியல, ஆனால் வீட்லேயே இதை செய்யலாம். வணக்கம்.